Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி பண்ணலாம். கருவேப்பிலை வந்து 2 கை எடுத்திருக்கேன். நல்லா கழுவி வீட்டுக்குள்ளேயே வந்து காய வச்சு வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை டம்ளரு கருப்புளுந்து, கால் டம்ளரு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு 3 கட்டி பெருங்காயம், ஒரு 10 வரமிளகாய் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துடலாம். கடாய் வந்து சூடாயிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுபட்டதையும் உளுந்து மிளகாயும் போட்டுடலாம். மிளகாயும் வறுத்தாச்சு, பெருங்காயம் வறுத்தாச்சு. அடுத்தது உப்பையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். உப்பும் வறுத்தெடுத்தாச்சு. கொஞ்சம் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த கருவேப்பிலை நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஒரு மொறு ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம எவ்வளோ போட்ட கருவேப்பிலை இப்போ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நல்லா வறுத்தாச்சு. சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நல்லா நொறுங்குது. அவ்வளோதான். இதை நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தட்டில் போட்டு ஆற வச்சாச்சு. இதையும் வறுத்து தனியாக ஆற வச்சுருக்கோம், இதையும் வறுத்து தனியாக ஆற வச்சுருக்கோம். சத்தம் எப்படி கேட்குதுன்னு பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. பாருங்கள், அரைச்சிட்டு வந்து நம்ம வந்து தட்டில் வந்து போட்டு வச்சாச்சு. லைட்டாக சூடு ஆறுனதையும் ஒரு டப்பாவில் எடுத்து போட்டு வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட். உப்பு கரெக்டாக இருக்குது, காரம் அளவாக இருக்குது. சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. N சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.